Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக இதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நண்பர்களே, இந்த வீடியோவில் நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு நேரம் மிச்சமாகும். டைரக்டாக உங்க ராசி பலன்களை நீங்க பார்த்துக்க முடியுங்க. ஸோ நமது சேனலுக்கு ஆதரவு தாருங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். நமது ராசிக்கு இன்றைய தினம் காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே எப்படி அமையுங்கிற பொதுவான தனித்துவமான ராசி பலன்களை நமது ராசிக்காக நம்ம வழங்கியிருக்கிறோம். ஸோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்க. வாங்க இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் ஆனி மாதம் இரண்டாம் நாள். இன்றைய தினம் வளர்பிறை சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற தினமாக இன்றைய தினத்தை கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்துல ஏழு கூடையன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவுடன் சுக்கிர பகவான் இணைந்து காணப்படுகிறார். மேலும் மிகச்சிறப்பான வகையில ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் எட்டாம் இடத்துல குருவும் ஏழாம் இடத்துல செவ்வாயும் இருக்கிறார்கள். இந்த மாதிரியான அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைந்த நாள் இன்றைய தினம். எந்தெந்த வகையில உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வாய்ப்புகள் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் உங்களுக்கு சொத்து சேர்க்கை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களால் இப்போது அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். அதற்கான முயற்சிகளை கொஞ்சம் நீங்க மேற்கொள்ளும் போது அது உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றுத்தர தயாரா இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நீங்க வார்த்தைகளை கவனமா இருக்கணுங்க. குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போதும் பழகும் போதும் தேவையற்ற விவாதங்களை இன்னைக்கு தவிர்ப்பது நல்லது. ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாத ஆர்கியூமெண்ட் ஏற்படுத்திக் கொண்டு நீங்க டைமை விரயமாக்க வேண்டாம். மேலும் சின்ன சின்ன மனஸ்தாபங்களையும் குடும்பத்தில் உருவாக்கக்கூடாதுங்க. அதை நீங்க தவிர்ப்பது நல்லதுங்க. மற்றபடி இன்னைக்கு பண வரவுகள் உங்களுக்கு அதிகமாக கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நாள். எனவே அதன் மூலமாக உங்களுக்கு பல்வேறு சிக்கல்களை தீர்த்து கொள்ள முடியும். வருங்கால தேவைகள் என்னென்ன இருக்கு அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. வருங்காலத்தை பற்றி அதிகமாக யோசிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். அதுக்காக திட்டமிடலாம். புதிய நபர்கள் நிறைய பேர் இன்னைக்கு அறிமுகமாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரியான புதிய நபர்கள் மூலமாக உங்க வாழ்க்கையில சில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே புதிய நபர்களை நீங்கள் வந்து அக்செப்ட் பண்ணி ஏத்துக்குங்க. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உத்தியோகத்துல கூடுதலாக சில பொறுப்புகள் தருவாங்க. அதை நீங்க சந்தோஷமா ஏத்துக்கணும். ஏன்னா அந்த மாதிரி பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளாததால் நீங்க வந்து இந்த பணிகளை சிறப்பாக முடித்து உங்களால் என்ன முடியும் அப்படின்றத நீங்க நிரூபிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்குங்க.
ஸோ உங்களையே வந்து எல்லா வேலையும் செய்ய சொல்றாங்கன்னு நீங்க சொல்லிட்டு நீங்க கோபித்துக் கொள்ள வேண்டாம். உங்களுக்கான முக்கியத்துவம் அங்கு கூடுதல் அர்த்தம் உங்களுக்கான கூடுதல் பொறுப்புகளை வழங்கும் பொழுது. எனவே வழங்கப்பட்ட கூடுதல் பொறுப்புகளை சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல உயர்வான சூழ்நிலை அதன் மூலமாக ஏற்படுங்க. பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக மாறும். நீங்க மற்றவங்க விஷயத்துல வந்து தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப அவசியம். குறிப்பாக உங்க கூட வேலை செய்யக்கூடிய சக ஊழியர்களுடைய தனிப்பட்ட விவகாரங்களை நீங்க தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியங்க. நீங்களே எதிர்பார்க்காத வகையில நல்ல தகவல் இன்றைய தினம் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி நற்செய்திகளும் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. உங்க எதிர்காலத்திற்கு என்னென்ன தேவை அப்படின்றது என்னென்ன நீங்க நிறைய யோசிப்பீங்க. உங்க எதிர்காலம் குறித்த ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாளுங்க. அதுவும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொண்டு வந்து தரும். பண வரவுகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கிறதுனால இன்னைக்கு உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகள் அதன் மூலமாக சால்வ் ஆகுங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை துணைவருடைய மனநிலை வந்து இன்னைக்கு சூப்பராக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணையின் அருமையான மனநிலை காரணமாக இன்றைய நாள் உங்களுக்கு மிக அழகாக மாறும் நண்பர்களே, பிரகாசமாக இருக்கும். நெருங்கிய நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு உதவி செய்வாங்க. ஒருவேளை நீங்க தொழில் செய்யக்கூடிய அதிபர்களாக இருக்கீங்க அப்படின்னா, தொழில் செய்யக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு நண்பர்களுடைய உதவி அதிகமாக கிடைக்கும். அதன் மூலமாக நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. பணம் கைக்கு வரும்போது பல்வேறு விதமான பிரச்சனைகள் நீங்க சமாளிப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். இன்றைய தினம் வீட்டு குடும்ப உறுப்பினர்கள் சில பேருடைய நடத்தை காரணமாக உங்களுக்கு கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்படலாம். அதற்காக நீங்க குடும்ப உறுப்பினர்களிடம் சண்டை போட்டுக் கொண்டிருக்க வேண்டாங்க. நீங்க வந்து எந்த ஒரு தொந்தரவாக இருந்தாலும் சம்பந்தப்பட்ட நபர்களிடம் உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்தி கொண்டு பிரச்சனைகளை சால்வ் பண்றதுக்கு நீங்க முயற்சிகளை மேற்கொள்ள நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கை இன்றைய தினம் மிக பிரகாசமாக இருக்குங்க. உங்க காதலர் வந்து உங்களுக்கு அதிகமான வெளிச்சத்தை தருவது போல உங்களுக்கு அன்பு மழையை பொழிவார். எனவே இரவையும் கூட வெளிச்சமாக்கும் ஒரு அளவுக்கு சிறப்பான அன்பு இன்றைய தினம் உங்கள் காதலரிடமிருந்து கிடைக்கும். எனவே நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் குடும்ப வாழ்க்கையில நீங்க சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா குடும்ப உறுப்பினர்கள் அவரவர் பிரச்சனைகளை தெரிவிக்கும் பொழுது நீங்க அதை காது கொடுத்து கேட்கணுங்க. மேலும் குடும்ப உறுப்பினர்களுக்கு உதவி செய்வதற்கான முயற்சிகளை நீங்க கொஞ்சமாவது எடுக்கணும். அப்படி செய்தீங்கன்னா தான் குடும்ப வாழ்க்கை அழகாக மாறுங்க. ஸோ அதுக்கான முயற்சிகளை நீங்க மேற்கொள்ளுங்கள். உங்களுக்காகவும் கொஞ்சம் நேரத்தை ஒதுக்குறது நல்லதுங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை செய்யலாம். உதாரணத்துக்கு நண்பர்கள் கூட கூடி பேசுறது இன்னைக்கு நல்லது. நண்பர்கள் கூட நீங்க வந்து சந்தோஷமாக சிரித்து பேசும்போது உங்க மகிழ்ச்சி வந்து இரட்டிப்பாவதை நீங்கள் உணர முடியுங்க. எனவே அந்த மாதிரி நேரத்தை நீங்க வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல நேரத்தை உங்களுக்காக நீங்க ஒதுக்குவதும் நல்லதுங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள்ங்க. உங்க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் இன்பமாக பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே முடிந்த அளவுக்கு நீங்க உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணலாங்க. எதிரிகள் தொல்லை நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்தால் உங்களுக்கு எதிரிகள் தொல்லை இல்லாததுனால உங்க காரியங்களை நிம்மதியாக முடிக்க முடியும். குடும்பத்துல ஒற்றுமை பலப்படக்கூடிய சூழலை நீங்க நினைத்தால் உருவாக்கி கொள்ளவும் முடியுங்க. சொத்து பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி நீண்ட நாட்களாக இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனைகள் கூட இன்னைக்கு பேசி நீங்க சுமூகமாக முடிக்க முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அது சக்சஸ் ஆகி சொத்து பிரச்சனைகள்ல உங்களுக்கு நல்ல தீர்வு ஏற்பட்டு உங்களுக்கு சாதகமாக சொத்து வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களாலும் புதிதாக அசையா சொத்துக்கள் வாங்க முடியும். ஏதாவது நாட்பட்ட நோய்கள் இருக்கு அப்படின்னா உங்க உடம்புல அந்த மாதிரி நீடித்த நோயிலிருந்து இன்னைக்கு நிவாரணம் பெறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க.
கொடுக்கல் வாங்கல் எது செய்தாலும் சரிங்க, அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய ஆதாயம் உண்டு. எனவே நிறைய டிரான்சாக்ஷன் இன்னைக்கு நீங்க பண்ணலாம். உங்களுக்கு சந்தோஷமான ஒரு நாளுங்க, மகிழ்ச்சியான ஒரு நாள், இல்லை ஒற்றுமையான ஒரு நாள், வெற்றிகள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. குறிப்பாக சுபகாரியம் தொடர்பான விஷயங்கள்ல உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும் நண்பர்களே. திருமணங்கள் உறுதியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களால் உங்க வாழ்க்கை துணைக்கு யோகம் அடிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குதுங்க. அதனால உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக உங்களுக்கு சில அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை இருக்கும். உதாரணத்துக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம், தொழில வளர்ச்சி பெறலாம். ஸோ அந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்க. சொந்த வீடு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த மாதிரியான யோகம் உங்களது உங்கள் வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கு மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இரட்டிப்பான மகிழ்ச்சியை நீங்கள் வந்து உங்க வாழ்க்கை துணை கூட நேரத்தை அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணும்போது ஏற்படுங்க. அதுக்காக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை இன்னும் அழகாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் கோல்டன் கலர் யூஸ் பண்ணலாங்க. மேலும் நம்பர் டூ இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் குடும்ப உறுப்பினர்கள் கூட பேசும்போது தேவையில்லாத ஆர்குமெண்ட்ல பண்ணாதீங்க. இன்றைய தினம் புதிய நபர்கள் நிறைய பேர் அறிமுகமாவாங்க. அவர்கள் கூட இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு புதிய நபர்கள் மூலமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள். விவாதங்களை தவிர்க்கவும். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு நீங்க உத்தியோக பணிகளை உங்களுக்கு கூடுதலாக பொறுப்புகள் கிடைக்கும் போது சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்க தனிப்பட்ட விவகாரங்கள் நீங்க தலையிடாம இருந்தீங்கன்னா இன்றைய தினம் அழகாக மாறுங்க. பொறுப்புகள் கூடக்கூடிய ஒரு நாள். நீங்கள் பொறுமை காக்க வேண்டிய ஒரு நாளுங்க. மற்றவங்க விஷயத்துல நீங்க மூக்கு நுழைக்க கூடாது. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு உங்களை வருங்காலத்துக்கு என்னென்ன தேவைங்கிறது மாதிரியான எண்ண ஓட்டங்கள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க ஃபியூச்சருக்காக நிறைய பிளான் பண்ணுவீங்க. பண வரவுகள் நிறைய வந்து சேரும். மேலும் எதிர்பாராத நல்ல தகவலும் வந்து சேரக்கூடிய நற்செய்திகள் நிறைந்த நாள் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.